தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் வெளியே போனால் கூட மிகப்பெரிய பேசுபொருளாக மாத்திர இந்த ஊடகங்கள் இதை கடைசி வரைக்குமே வாயை திறக்க மாட்டார்கள். நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இதை பல நபர்களுக்கு பகிருங்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே அண்ணன் சீமான் அவர்களோடு நெருக்கமாக இருந்த நபர் தான் வந்து அண்ணன் அதிகமானவர்கள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருங்கிய நண்பரும் கூட. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் ஒன்றாக பயணித்தாலும் சில முரண்பாடுகள் காரணமாக, குறிப்பாக பெரியார் போன்ற விடயங்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெரியாரை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிருப்பார். தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்பது நமது பாதை அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை மட்டுமே வந்து கவனத்தை செலுத்தி போயிட்டு இருப்பார். ஸோ இதை வந்து அண்ணன் அதிகமானவர்களை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள இருந்த காரணமாக வந்து ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சிறு சிறு பிதற்றனால் வந்து கட்சியை விட்டு விலகினார். தனி ஒரு கட்சி தொடங்கினார், தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ காலங்கள் மாற மாற அண்ணன் சீமான் அவர்களுமே வந்து காலப்போக்கில் வந்து பெரியார் அப்படிங்கிற அந்த பிம்பம் உடைக்கப்பட்டுவிடும், நாம தமிழ் தேசியத்தை வளர்த்து எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டு விட்டார். ஆனால் மீண்டுமே பார்க்கும்பொழுது புதியதாக கட்சி தொடங்கிய ஒரு தமிழர் கூட மீண்டும் அதே பெரியாரை வந்து தன்னுடைய ஒரு கண்ணாக கொண்டுட்டு வரும்பொழுது நமக்கு சரியாக வராது. இந்த தலைமுறை நாமளே வந்து இதை உடைக்க முடியவில்லை அப்படின்னா அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் சிந்திச்சு அவரே வந்து நாம வந்து பெரியார் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை நாமளே உடைத்து விடுவோம், அதற்கு பிறகு தானாகவே தமிழ் தேசியம் கட்டி எழும்பி விடும் அப்படிங்கிற ஒரு முனைப்பும் ஈடுபட்டார். ஸோ அதன் காரணமாக அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல மேடைகளில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்திரிகை சந்திப்பிலும் வந்து பெரியார் குறித்து பல விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். அதையுமே நீங்கள் கவனிச்சிருக்க கூடும். ஸோ இதெல்லாம் பிறகு பார்த்ததுக்கு பிறகு அண்ணன் அதிகமானவர்கள் மீண்டுமே தன்னுடைய கட்சி முழுவதுமாக கட்சி உறுப்பினர்களோட அடிப்படை உறுப்பினர் முதற்கொண்டு அனைவருமே வந்து தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக இருந்த அத்தனை நபர்களையுமே வந்து திரும்ப நாம் தமிழர் கட்சியோடு இணைக்கப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிக்கை விட்டிருக்காரு. வருகின்ற 6ஆம் தேதி இந்த நிகழ்வை மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அன்றைய தினம் வந்து செய்தியாளர்கள் சந்தித்து இதை குறித்து விரிவாக பேசி விடுகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்க்குறோம், ஆனால் கடைசி வரைக்கும் ஆனால் இந்த விஷயத்தை எந்த ஒரு ஊடகமே இது வரைக்கும் பரப்பவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இந்த செய்தி வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகுது. இது வரைக்குமே யாரும் இதை பற்றி பெருசாக பேச இப்படி இருக்கையிலே இந்த ஊடகத்தை நம்ம முழுமையாக நம்ப வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக தான் அமையுது. ஸோ இனி வரும் காலங்களில் நம்மளை எப்படி மறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊடகங்கள் நினைப்பார்கள். நாம தான் வந்து நம்மளை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம். ஸோ இப்படி தன்னுடைய முழு கட்சியும் நாம் தமிழ் கட்சியோடு இணைத்துக் கொண்ட ஐயா அதிகமானவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்போம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிக்கிறவர்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.